Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி ரெசிபி பார்த்தீங்கன்னா மட்டன் தலைகறி கிரேவி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து ஃபேன் சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துடலாங்க. இப்போ ஆயில் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் வந்து மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய். இப்போ மசாலா சேர்த்துட்டு நாம் அப்படி சிம்மில் வச்சு வறுத்துடலாம். இப்போ வந்து 3 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு வந்து சேர்த்துட்டோங்க. அதையும் சேர்த்து இதோட நம்ம வந்து வறுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவில் துருவிய தேங்காய் வச்சுருக்கோம், இதையும் சேர்த்து நம்ம வறுத்தடலாங்க. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துட்றேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இதையும் சேர்த்து நாம் செஞ்சோம்னா செம்மையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்தடலாங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு 20 வெங்காயம் வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இதுக்கு முன்னாடி போட்டு நீங்கள் வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை முன்னாடி போட்டு வதக்கிக்கோங்க. நான் இப்போ வதக்கிட்டுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் வச்சு தான் நம்ம வந்து இந்த கிரேவி செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சால் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ வந்து கடாயை வச்சுட்டு நான் வந்து 100 நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவில் ஜீரகம். இப்போ ரெண்டுமே பொரியட்டுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போது 20 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட் பண்ணலை, முழுசாக தான் சேர்த்துக்கிட்டேன், உங்களோட விருப்பம். இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா வதக்கிடலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து பெரட்டி விட்டுடுங்க. இப்போ ஃபுல்லாகவே எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு 2 பழுத்த பழம் வச்சுருக்கேன், தக்காளி. இப்போ நல்லா பொடியை கட் பண்ணிட்டோம், அதையும் சேர்த்துடலாங்க. இப்போ கொஞ்சமாக தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு வந்து சேர்த்துடலாம். இப்போ சால்ட்டு போட்டு வதக்கிறதுனால சீக்கிரமாக வந்து நமக்கு தக்காளி வந்து மசிஞ்சிடும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி, நான் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து தனியா. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் சேர்த்து நல்லாவே நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும்னு சொல்லிட்டு நல்லா வதக்கிடலாங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாலாம் வெந்துருச்சு. இப்போ வந்து மட்டன் தலைகறியை வந்து சேர்த்துடலாங்க. இதோட நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா ஃபுல்லாகவே நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தேவையான அளவு கல்லுப்பு வந்து சேர்த்துடலாங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ திரும்பவும் பெரட்டி விட்டு நல்லா அதில் இருக்க தண்ணியெலாம் நல்லா போகணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி அரைச்சி வச்சு மசாலா வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு இந்த அளவுக்கு நல்லா நல்லா திக்காக வந்து நல்லா பெரட்டி விட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போகட்டும்னு நம்ம கொஞ்சமாக அந்த ஜாரில் வந்து தண்ணி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துடலாங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளோட டேஸ்ட் வந்து நாட்டகாசமாக இருக்கும். தேவையான அளவு நான் தண்ணி விட்டுக்கிட்டேங்க. ஒரு கப்பு தான் தண்ணி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான தண்ணியை நீங்கள் விட்டுக்குவாங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ கொதிச்ச பின்னாடி பாருங்கள், நல்லா வந்து கிரேவி வந்து திக்காகிருச்சு, எண்ணெய் மேலே திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து மட்டன் தலைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால சுவை வந்து அதிகமாக இருக்கும், நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து மட்டன் தலைக்கறி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.